புதிதாக பதவியேற்றுக் கொண்ட விளவங்கோடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் தற்பொழுது செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதனை பார்க்கலாம்.
சிஎம்முக்கு மிக முக்கியமாக நான் இந்த தருணத்தில் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் என்னை முதலில் காங்கிரஸ் கட்சி என்னை அறிவித்தாலும், கேண்டிடேட்டாக அறிவித்தாலும், திருநெல்வேலியில வச்சு என்னை வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணது சிஎம்மோட மேடையில வச்சு தான் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணினாங்க. அதுவே எனக்கு அப்பவே எனக்கு ஒரு வெற்றியினுடைய கனியை பறிப்பதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கிறார்கள். அதே போல நம்மளுடைய சிஎம் சொன்னாரு, அவர் நான் நிற்பதாக நினைத்து வாக்களியுங்கள் என்று சொன்னார்கள். சி நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் சொன்ன செய்த அனைத்து நல்ல காரியங்கள், அதாவது திட்டங்களுக்கு பிரதிபலனாக தான் இன்றைக்கு நான் வந்துட்டு நாற்பதனாயிரம் என்பது ஹாட்ரிக் வெற்றியாக, ஹிஸ்டாரிக் வெற்றியாக எனக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு வந்துட்டு முதல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தொகுதி மக்களுக்கு என்ன செய்ய போறீங்க? முன்னால் இருந்த சட்டமன்ற உறுப்பினர் எதை செய்ய தவறிட்டாங்க? நீங்க எதை செய்ய போறீங்க?
எனக்கு இருக்கிறது இரண்டு வருடங்கள் மட்டும்தான். அந்த இரண்டு வருடங்கள்ல வந்துட்டு முதல்ல வந்துட்டு காமராஜர் ஆட்சியில் கொண்டு வந்த கோதை ஆஹ் இரண்டு வருடங்கள்ல வந்து தான் இருக்கு. எனக்கு முதல்ல திட்டமானது காமராஜர் ஆட்சியில் கொண்டு வந்த கோ கோதையார் டேம்ல வந்துட்டு மின் உற்பத்தி, எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய அதுல வந்து ரெண்டு யூனிட்ல வந்து ஒரு யூனிட் வந்து செயலிழந்திருக்கிறது. முதலில் அதை சரி செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் விளவங்கோடு தொகுதியில வந்துட்டு நம்மளுடைய ரோட்ஸ் வந்துட்டு ரொம்ப மோசமா இருக்கிறது. ஸோ மக்களுடைய பேசிக் நீட்ஸான ரோட்ஸ், டிரான்ஸ்போர்டேஷன் அண்ட் எலக்ட்ரிசிட்டி, குடிநீர், இது மட்டும்தான் இந்த ரெண்டு வருடங்கள்ல எனக்கு செய்வதற்கான டைமும் இருக்கு. அதை மட்டும்தான் நான் இப்போதைக்கு ஃபோக்கஸ் பண்ணி பண்ணணுங்கிறது முடிவு பண்ணியிருக்கிறேன்.
முன்னால் இருந்த சட்டமன்ற உறுப்பினர் எதை செய்ய தவறிட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
அரசியல்ல பெண்களோட பங்களிப்பு வந்து ரொம்ப வந்து குறைவு. அப்படி இருக்கும்போது உங்க தொகுதியில பெண்களுக்கு நீங்க வந்து அரசியல நுழையிறதுக்கு என்ன விதமான விஷயங்கள் செய்யலாம்னு நீங்க நினைக்கிறீங்க?
பெண்களுக்கு வந்துட்டு குறைவுன்னு சொல்றதை விட, ஏன்னா புஷ் வந்துட்டு கிடைக்காம இருக்கு. நீங்க சொல்றது உண்மைதான். இப்ப நான் இப்ப இருக்கிறனால, ஏன்னா நானும் பார்ன் அண்ட் ப்ராட்டப் அங்க அந்த இடத்துல இருந்துங்கிற கன்னியாகுமரி மாவட்டத்தினால எனக்கு அது வந்துட்டு இப்பொழுது எங்களை மகிழா காங்கிரஸ் போன்ற நிறைய அமைப்புகளை நாங்கள் ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால அரசியல்ல வந்துட்டு முன்னுதாரணமா வருவதற்கு நானே ஒரு முன்னுதாரணமாக நான் இருக்கிறேன். ஏன்னா சின்ன வயசுல இருந்து வந்திருக்கிறேன். ஸோ அதை பார்த்து நிறைய பேர் இப்போ வந்துட்டு தான் இருக்கிறாங்க எங்க மாவட்டத்துல இருந்து.
முன்னால் இருந்த சட்டமன்ற உறுப்பினர் அந்த தொகுதியில என்ன செய்ய தவறிட்டாங்க? நீங்க வந்து இப்ப சாலை பிரச்சனை, அடிப்படை பிரச்சனைலாம் நீங்க செய்யறேன்னு சொல்லியிருக்கீங்க. என்ன செய்ய தவறி இருந்தாங்க?
இப்போ அவங்க இப்ப இல்ல இல்ல எதுக்கு நம்ம அவங்கள பத்தி இப்ப பேசணும்? நான் என்ன பண்ண போறேங்கிறத நான் சொல்றேன். அவங்க பண்ணுனது இப்ப என்னது பண்ணல பண்ணாதது சொல்றது வந்துட்டு நல்லா இல்லல்ல.
நீங்க முன்னாடி குறிப்பிடும் பொழுது காங்கிரஸ் கட்சியில பெண்ணுக்கு பெண்களுக்கான முன்னுரிமை வழங்குறீங்க வழங்குறாங்க, அதனால நான் நின்று வெற்றி பெற்றேன். நீங்க அதே குற்றச்சாட்டு தான் அவங்களும் சொன்னாங்க. காங்கிரஸ் கட்சியில பெண்களுக்கான முன்னு முன்னுரிமை இல்லை, அதனால தான் கட்சி விட்டு வெளியே போறேன்னு தான் சொல்லிட்டு போனாங்க. அப்ப அதை சுட்டி காட்டின நீங்க இதை சுட்டி காட்டுறதுல ஏன் தயங்குறீங்க?
நான் அவங்கள சுட்டி காட்டலையே. நான் காங்கிரஸ் முன்னுரிமை கொடுக்குதுன்னு தான் சொன்னேன். அவங்கள நான் எங்கேயுமே சுட்டி காட்டலையே.
இல்ல அவங்க கொடுக்கலன்னு சொல்லியிருந்தாங்க.